மேகத்தை வெற்றி கொண்டிருக்கின்ற சேரமான் பெருமாள் நாயன் அவர் எப்படிப்பட்டவர்? யானை குதிரை முதலியவற்றை ஏறி அவற்றை செலுத்துவதில் வல்லவர். ஏன் குதிரை ஏற்றம், மன்னர் அல்லவா, யானை ஏற்றம், யானை குதிரை போன்றவற்றை செலுத்துவதில் வல்லவர். எனவே பருவ கொன்மூ படியென பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குரு மா உகைக்கும். அந்த குரு மா உகைக்கும், மா என்ற சொல்லுக்கு பொது பெயர். மா என்றால் பெரியன்னு ஒரு பொருள் இருக்கிறது, விலங்குன்னு ஒரு பொருள் இருக்கிறது. விலங்கு என்கிற பொருளை எடுத்துக்கொண்டா குதிரையும் குறிக்கும் யானையும் குறிக்கும், இடத்துக்கேற்ப. இப்போ மானா பெரியன்னு ஒரு பொருள் இருக்கிறது. அடுத்தது மா என்றால் மாங்கனியை குறிக்கிற பொருள் இருக்கிறது. மா என்றால் விலங்கை குறிக்கக்கூடிய பெயர். அதனால் அதில் குதிரையை எப்படி குறித்தது அப்படின்னு கேட்டால், இறைவன் இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டால் குதிரையை செலுத்துவதில் வல்லவர், அதே சமயத்தில் யானையும் செலுத்துவதில் வல்லவர். எனவே இந்த இடத்துல குதிரை யானை முதலியவற்றை செலுத்துவதில் வல்லவராகிய சேரமான் பெருமாள் நாயனார்னு பொருளாகிறது. அதுவே திருவாசகம் படிச்சிங்கன்னு வச்சுங்களேன், மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழப் பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. அந்த பாட்டை படிச்சிங்கன்னா இங்கே மாவார ஏரி என்பதற்கு குதிரை மீது ஏரின்னு பொருள். நீங்கள் அங்கே கொண்டு என்ன யானை மீது ஏறின்னு பொருள் கூடாது. ஏன்? மதுரைக்கு சிவபெருமான் குதிரையில தான் வந்தாரே ஒழிய யானை மேலே வரல. எனவே அங்கே மா என்பது குதிரையை குறித்தது அப்படி. இதாங்க நமக்கு ஒரு சொல்லை இடத்துக்கு ஏற்ப அந்த, அதனால தான் இடம் சுட்டி பொருள் விளக்குக அப்படின்னு நம்ம தமிழ் படிக்கும்போது ஒரு பகுதியை படிச்சிருப்போம். எந்த இடத்தில் பாடப்பட்டது. நீங்கள் திருக்குறளே எடுத்துக்கொண்டா கூட ஒரு சொல்லு ஒரு குறட்பாவை எடுத்து நீங்கள் பொருள் காண்கிறீர்கள் சொன்னால் முதல்ல எந்த அதிகாரத்திலுக்குன்னு பார்க்கணும். அப்படி பார்த்து பொருள் செய்வது தான் சரியான பொருள் செய்தல். இல்லைன்னா நீங்கள் பாட்டு அகராதியை எடுத்து பார்த்துட்டு இந்த சொல்லுக்கு இதுதான் பொருள், இந்த சொல்லு இந்த போனால் அந்த பொருள் வேறையாக இருக்கும். அது எந்த இடத்தில் சொல்லப்பட்டது என்பது ரொம்ப முக்கியம். ஏன் அது துறவுல சொல்லப்பட்டு இருக்குதா, இல்லறத்தில் சொல்லப்பட்டிருக்கா, பொருள் இட்டு சொல்லப்பட்டதா, இன்பத்துப்பால சொல்லப்பட்டு இருக்கிறதா, இதெல்லாம் பார்த்து தான் அந்த சொல்லுக்கு பொருள் எடுக்க வேண்டுமே ஒழிய நீங்கள் பாட்டு சொல்லுக்கு நேரடியாக பொருள் எடுத்துக்கொண்டீங்களானால் அந்த பொருளை உள்ளவாறு விளங்கி கொள்ள இயலாது. தன்னை பாடு இருக்குதுன்னா பார்த்துக்குங்களேன், நம்ம தமிழ் தான். அதெல்லாம் இது உயர்தனி தமிழ் சொல் என்று பெருமக்கள் போற்றுகின்ற சிறப்புக்குரியது நமது தமிழ்.